கோவை கவுண்டம்பாளையம் ஹவுசிங் யூனிட் பகுதியில் பட்டப்பகலில் கொள்ளைச் சம்பவங்களில் ஈடுபட்ட மூன்று கொள்ளையர்களை காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டு நம்ம இருக்கக்கூடிய சிசிடிவி எவிடன்ஸ் அண்ட் அதர் எவிடன்ஸஸ் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் மூலிமா நமக்கு வந்து யார் குற்றவாளிங்கிறது தெரிய வந்தது பவாரியா கேங்குன்னு சொல்ல முடியாது துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க ப்ராப்பர்ட்டி போனது வந்து ஐம்பத்து ரெண்டு சாவரன் மூணு லட்சம்ங்கிறது பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது இந்த விடலாம் கூட்டியிருக்கோம் அது எல்லாத்தையுமே அட்டம் பண்ணி அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க யார் யார் இது சம்மந்தம் இருக்குங்கிறது இனிமேல் தான் விசாரிக்கணும் நேற்று இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடந்த கண்ணக்களவு வழக்குகள் ஹவுஸ் ப்ரேக்கிங் பை டே அந்த சம்பவம் தொடர்பாக பன்னிரெண்டு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அதில் வந்து புலன் விசாரணை செய்யப்பட்டு இருந்தது ஸோ அதில் வந்து நம்ம இருக்கக்கூடிய சிசிடிவி எவிடன்ஸ் அண்ட் அதர் எவிடன்ஸஸ் ப்ளஸ் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் மூலிமா நமக்கு வந்து யார் குற்றவாளிங்கிறது தெரிய வந்தது அவங்க ஒரு பற்றிய பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் குனியமுத்தூர் பகுதியில் பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்தது ஸோ அதை பேஸ் பண்ணி கவுண்டம்பாளையம் இன்ஸ்பெக்டர் வெட்டி செல்வி அண்ட் பார்ட்டி அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீஸாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க மூணு பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க மூணு பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க மூணு பேரோட பெயர் வந்து இர்ஃபான் ஆப்பூர் மஜித்புரா உத்திரப்பிரதேஷ் என்ற பகுதியை சேர்ந்தவர் கல்லு ஆரிஃப் அவரும் வந்து மொஹாலு கஜிவாலா உத்திரப்பிரதேஷ் பகுதியை சேர்ந்தவர் மூணாவது ஆள் வந்து ஆசிஃப் ஜில்லா காசிபூர் காசிப்பூர் அந்த உத்திரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க ஸோ இங்கே வந்து ஒரு கடந்த வந்து டிசம்பர் ஐ மீன் தீபாவளிக்கு முன்னாடி இங்கே ஒரு ஒரு வீடு தங்கியிருந்து ஒரு பன்னெண்டு பேர் வந்து பாத்திர வியா அலுமினியம் பாத்திர வியாபாரம் இருக்காங்க ஸோ அந்த பேஸ்ட் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க இந்த மூன்று குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க ஸோ மூணு பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து ஐம்பத்தி ரெண்டு சாவரன் ஓ மூணு லட்சம்ங்கிறது நேற்று எல்லோரும் எழுதியிருக்கீங்க பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து நாற்பத்தி ரெண்டு பவுனு முப்பத்தி நாலு கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது வெள்ளி ஐட்டம் வந்து ஐநூறு கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த ஐநூறு கிராம் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது அதுபோக கேஷ் வந்து ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு அவங்க மேபி எக்ஸா பண்ணா இருக்கலாம் ஸோ நம்ம அவங்க கயிறைகள்லாம் இப்போ எடுத்து உத்தரப்பிரதேஷ் ராஜஸ்தான் டெல்லி மத்திய பிரதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம் அங்கேருந்து அவங்க செக் பண்ணி நமக்கு சொன்னால் அவங்களுக்கு பழைய கேஸ் இருக்குங்கிறத நமக்கு தெரிய வரும் ரேண்டமாக அவங்க வந்து ஏதாவது ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸ் இந்த ஃபேக்ட்ரி எம்ப்ளாயீஸ் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி தேடி இருக்காங்க ஸோ தேடின இடத்துல இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு இதில் வந்து ஒரு மேசிவாக வீடு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது பூட்டியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் உள்ளே போய் கே எந்த வீடெல்லாம் பூட்டியிருக்கோ அதை எல்லாத்தையுமே அட்டம் பண்ணி அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அவங்க டூ டேஸ்க்கு முன்னாடி வந்திருக்காங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே மேக்ஸிமம் அவ்வளோதான் பன்னெண்டு பேர் இருக்காங்க கூட அவங்களும் தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருகிறது அதை தான் சொல்கிற அதுதான் நமக்கு இப்போ அவங்க கன்ஃபஷனில் ஒன்றும் சொல்லலை அதனால நம்ம அந்தந்த டிஸ்டிக்ட்டுக்கு இப்போ மெசேஜ் வச்சு கேட்டுருவோம் பவாரியா கேங்குன்னு சொல்ல முடியாது அதெல்லாம் இப்போது பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் ஒன்றும் தெரியல அதை அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளால் கருதிட்டு சொல்ல முடியும் அது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ரைட் லக் எல்லாமே ரைட் லக் நேற்று மத்தியானம் மூணு மணிக்கிட்ட ரிப்போர்ட் ஆகிருக்கு மூ மூணு நாலு மூணு மணிக்குள்ள முடிஞ்சிருக்கு சம்பவம் நமக்கு ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு தகவல் வந்தது ஸோ இன்னைக்கு உங்களுக்கு தான் தெரியுது இன்னைக்கு காலையிலே செக்யூர் பண்ண ஒன்போது மணிக்குள்ளே செக்யூர் பண்ணி வச்சு அந்த கோணத்துலேயும் விசாரணை போயிட்டு இருக்குங்க அதான் அவர் வந்து இன்வால்வ் இருக்காரா இல்லையாங்கிறது இப்போ அவரையும் விசாரணை பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் ஸோ அவரோட பங்களிப்பு இதில் உண்மையிலே இன்வால்வ்டா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான் தெரியும் ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணியாசுங்க எப்படிங்க ரேண்டமா பார்க்குறதா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வருஷன் சொல்லுவாங்க பட் நமக்கு கிடைச்ச வருஷன் படி அவர் வந்து காலையிலேருந்து இந்த ஆட்டோவை எடுத்து சுற்றி இருக்காரு ஸோ அவரோட இன்வால்வ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து இது ரெக்கவரி அவருக்கு ஃபோன் கான்டாக்ட்ஸு அவரோட மற்ற ஆக்டிவிட்டிஸை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் அதெல்லாம் பிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு போட்டோ நான் உங்களுக்கு தர சொல்கிறேன் என்னங்க ஒரு டீம் தான் போட்டிருந்தது கவுண்ட ஆய்வாளர் இருக்கா வெற்றி செல்வி தான் டீம் போட்டிருந்தது அந்த டீமே குறுகிய காலத்தில் இந்த அக்யூஸ் எல்லாம் பிடிச்சிருக்காங்க ஒரு பரபரப்பாக இருந்த ஒரு சுச்சுவேஷன்னா வந்து

அவங்க இப்போ ஹவுஸ் பிரேக்கிங் எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு உங்களுக்கு தெரியும் ராடு திருப்புலி அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு சார் அதை என்ன கேட்கணும் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு தான் அதே தவிர கொலை காவல்நிலையை உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வீட்டில் கொள்ளையடிச்சாங்க நான் இரவு நேரங்களில் போய் காவல் அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தாங்க அதில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு இந்த அப்படிலாம் எல்லா குற்றத்துலையும் வேகம் காட்டுறது காட்டுல எல்லாம் கிடையாது எல்லா குற்றத்துலையும் ஈஸியாக அவ்வளோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா பார்த்துட்ருக்கோம் நமக்கு கிடைக்கக்கூடிய குளூவின் அடிப்படையில் தான் நம்ம எல்லா கேஸையுமே வந்து கண்டுபிடிக்க முடியும் இந்த கேஸில் வந்து இமீடியட்டாக க்ளூ கிடச்சது நமக்கு தகவல் வந்தது அதனால இமிடியேட்டாக அரெஸ்ட் பண்ணிருக்கோம் அந்த கேஸ்லேயும் அரெஸ்ட் பண்ணுறோம் காவல்துறை தொடர்ச்சியாக வந்து பெண்கள் மீது கை வைத்தாலோ இந்த மாதிரி வீடு பூண்டாலும் துப்பாக்கியாக சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு இது வந்து குற்றச்செயல்களை மிரட்டும் மிரட்டும் இல்லை அந்த சுச்சுவேஷன்ல என்ன தேவையோ அதை தான் நம்ம பண்ணிருக்கோங்க சுச்சுவேஷன்ல வந்து இப்போ உங்களை யாராவது வந்து தாக்கம் முற்படுறாங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ரொவிஷன் நமக்கு சட்டத்திலே இருக்கு ஸோ அந்த சட்டத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த வேலை பண்ணிருக்கோம் என்னங்க என்னதுங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்ப தான் அந்த துப்பாக்கி ப்ரோஜனெலாம் இருக்குது பார்த்திபன் சொல்லிட்டு அவர் இப்போ பரவாயில்ல நல்லா லெஃப்ட் ஹேண்டில் அந்த அசோசியேஷன் அவங்க டு ஸ்ட்ரீம் லைன் தி ப்ராசஸ் அவங்களுக்கு ஒரு இப்போ செக்யூரிட்டி அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி சிசிடிவிஸ் இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கோம் உள்ளே வர்றது போகிறது எல்லாமே வந்து பேஸ்டான் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற மாதிரி ஆர்எஃப்ஐடி டேக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி அட் அட்வைஸ் நம்ம வந்து மோ கொடுத்துருக்கோம் ஸோ அவங்க இனிமேல் ஃப்யூச்சரில் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு தான் இருந்திருக்கார் இருந்திருக்காரு எல்லாருமே இருந்திருக்கும்போது தான் இவங்க ஃப்ரீயாக தான் போயிட்டு ஃப்ரீயாக தான் வெளியே வர ஆமாம் அவங்க வீட்டில் அதான் ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக போயிட்டு இருக்கு இப்போ இப்போ நம்ம வந்து லேட்டஸ்டா வந்து கேபிள் டிவி கேபிள் டிவியில் வரக்கூடிய அந்த கேபிளில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு கோரில் ஒரு கோர் நம்ம கேட்டிருக்கோம் கேபிள் டிவி அசோசியேஷன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க இப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸாக இப்போ ஆர்எஸ்புரத்தில் இருந்து இங்கே கொண்டு வரோம் ஸோ அது இல்லாத நமக்கு நாம திட்டத்தில் கவர்மெண்ட் வந்து சாங்க்ஷன் பண்ணியிருக்காங்க சிட்டி ஃபுல்லாக ஓஎஃப்சி லே பண்ணுறதுக்கும் அந்த ப்ராசஸ்ஸும் போயிட்டுருக்கு ஒன்ஸ் அந்த ப்ராசஸ் உடனே நம்ம என்டையர் சிசிடிவி பப்ளிக் ப்ளேஸில் இருக்கிற சிசிடிவியை நம்ம கண்ட்ரோல் ரூமில் கூட இறச்சிடுவோம் அதுதான் இன்வெஸ்டிகேஷன்ல தான் இருக்குன்னு முதலே சொல்லிட்டேன் அது எல்லாம் விசாரிக்கணும் யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க யார் யார் இதில் சம்மந்தம் இருக்குங்கிறது இன்மேல விசாரிக்கும். எல்லாத்தையுமே விசாரணை சந்தேகம் ஏதாவது படிங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நீதி சேரி எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய குழுவை வந்து நாங்கள் பாதுகாக்கணும். நாங்கள் பாத அது அதை குழுவெல்லாம் க்ளூ இருக்க முடியாது. அது என்ன நடந்து நான் விசாரணை பண்ணுறேன் போட்டோ கொடுங்க. ஓகே थैंक यू. थैंक यू. அது இன்னும் ஃபஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அவங்க டிஐபி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கூண்டில் ஏறி அவங்க சாட்சி சொல்லணும் இல்லையா ஐடென்டிஃபை பண்ணணும் இல்லையா அக்யூஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணி அக்யூஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணால் தான் அந்த எவிடன்ஸ் செல்லுபடி ஆகும் அது வந்து இப்போ அகைன்ஸ்ட் ப்ராசிக்யூஷன் போகிறதுனால இன்னும் கொடுக்கல ஃபஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அவங்க கூண்டில் ஏறி அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸும் கிடைக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அது தனியாக பேசணும் 参加のごろです。Yeah,